இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது நவகிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க. நெருப்பு ராசி என்பதனால பொசு பொசுன்னு கோபம் வந்துடும். மற்றபடி இந்த ராசி ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. ஏன்னா கடுமையாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு ஆளுமை திறன் ரொம்ப சிறப்பாக வரும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராயக்கூடியவங்க. என்ன டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துருவாங்க. அந்த முடிவு உடனே வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு வேலையே செஞ்சாங்கன்னா கூட அந்த வேலைக்கு உண்டான பலன் உடனே கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா கூட டென்ஷன் ஆயிடுவாங்க. கரெக்டாக அந்த டைமில் அந்த வேலை நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்படுவாங்க. இவங்களுடைய சொல் செயல் எல்லாமே ரொம்ப நேர்மையாக இருக்கும். ரொம்ப விசுவாசமானவங்க, ரொம்ப நம்பிக்கையானவங்க இந்த சிம்மராசி என்பர்கள். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு விஷயம் சரியாக இல்லை, தப்பாக இருக்குது அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதில் ஈடுபடவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை செயல்படுத்துவாங்க. யார் என்ன சொன்னாலும் முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் இவங்களுக்கு எப்பவுமே எடுக்காது. நம்பிக்கையானவங்க. அதே மாதிரி அன்பாக சொன்னீங்க அப்படின்னா கேட்பாங்க. அதிகாரமாக சொன்னீங்க, அதிகார தோரணையோடு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. இந்த சிம்மராசி என்பவருக்கு அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. வலுக்கட்டாயப்படுத்தி இவங்கக்கிட்ட ஒரு விஷயமும் நம்மளால் சாதிக்க முடியாது. அன்பாக சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது 11ல் குரு, புதன், சூரியன், பாக்கியத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரன், முக்கிய கிரகங்கள் எல்லாம் முகாமிட்டு கொண்டிருக்கிற மாதிரி எல்லா கிரகங்களும் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இப்படி சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏறுமுகம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி ஆரம்பமாக போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏற்றத்துக்கு உண்டான அனைத்து வழிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு நினச்ச ஒரு விஷயம் கூட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ரொம்ப சுமூகமாக முடியக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அமையும். திட்டமிட்டு செயல்படுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராமல் திடீர்னு சந்தோஷத்தை உண்டு பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு நல்ல விஷயம் வருகின்ற வாரத்தில் நடக்க இருக்கு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. இந்த மனக்கசப்பாக இருந்த மனநிலை மாறும். உறவுங்கிட்டையும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, மனக்கசப்பாக சில விஷயங்கள்லாம் ரொம்ப இவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு இருந்தவங்களுடைய மனநிலை இனி மாறும். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தாய் வழி உறவுங்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாகி மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அவங்க மூலியமாகவும் சில உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு செல்வாக்குள்ள நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் இனி வலம் வர போகிறீங்க. எப்பவுமே நீங்கள் செல்வாக்குள்ள ஒரு நபர் தாங்க. ஆனால் சில நாட்களாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு விதமான டென்ஷன் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். புதிய வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடன் பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைந்து ஓரளவுக்கு நிம்மதியான வாழ்க்கையை இந்த சிம்மராசி அன்பர்கள் இனி வாழ இருக்காங்க. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு. எந்த விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறதுனால என்னெல்லாம் உங்களுக்கு தோணுதோ அதையெல்லாம் அப்படியே பேசாதீங்க. கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. மற்றவங்க இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் அறிந்து யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிந்து பேசுங்க. அப்படி ஏதாவது நீங்கள் என்ன மனசில் தோணுதோ அதை வெளிப்படையாக பேசுனீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழல் இருக்குது. குறிப்பாக குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையிற மாதிரி இருக்கும். உறவுகள்லாம் நிறைய இருக்கக்குள்ள நீங்கள் விளையாட்டாக ஏதாவது பேசுவீங்க, அது வந்து சின்ன சின்ன இடர்பாடுகளை கொண்டுட்டு வந்துடும். அதனால் மற்றவங்கக்கிட்ட பேசும்போது, ஒரு 10 பேர் இருக்கும்போது பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுவோங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. சப்தமஸ்தானத்தில் ராகு சனி இருக்கிறதுனால தேவையில்லாத வீண் பிரச்சனை, வம்பு வழக்கு இந்த மாதிரியெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்களாலேயோ அல்லது நண்பர்களாலேயோ தேவையில்லாத சின்ன பிரச்சனை வெளி வட்டாரத்துலேருந்து வரும். அதை நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. என்னால் முடியும், நான் பேசி தீர்ப்பேன், இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போய் பேசி வாதாடுவீங்க. ஆனால் அதுவே உங்களுக்கு ஒரு சில இடத்துல கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். கவனமாக இருங்க. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாக்கி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். வெளி வட்டாரத்தில் இருந்து வர பிரச்சனையினால கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன வாக்குவாதம் வரும். கொஞ்சம் சுமூகமாக இருக்கிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி இருக்கும். நிதானம் தவறுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெருமாளை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீங்கள் சனிக்கிழமையில போய் பெருமாளையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது செவ்வாய் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்பப்போ வந்தாலும் கூட ஓரளவுக்கு திட்டமிட்டு செயல்படுவீங்க. நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நீங்கள் எடுக்கிற வேலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அனைத்தையுமே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு இடையூறு வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துவார். நீங்கள் கேட்ட இடத்துல என்ன உதவி கேட்குறீங்களோ அந்த உதவி கரெக்டாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவங்களுக்கும் செய்வீங்க. மற்றவங்களுடைய விஷயத்தை தூக்கி போட்டுக்கிட்டு நானும் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக செய்து நல்ல ஒரு பாராட்டையும் பெறுவீங்க. பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். குரு சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துலேயும் கூட நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால இழுபறியாக இருந்த வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னு நின்று நான் அதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செய்வீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய செயல் எல்லாமே நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இது நாள் வரையில இருந்த குறைகள் படிப்படியாக தீரும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வரையிலும் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் நல்ல முன்னேற்றமான வாரமாகவும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க. சனிக்கிழமையில போய் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், படிப்படியாக குறையும். மன ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், மற்றவங்களுக்கு உதவணுங்கிற எண்ணம் அது மாதிரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் பேச்சில் நிதானம் வேணும் அப்படின்னா பெருமாளை போய் சனிக்கிழமையில் தரிசிச்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.